ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது நேற்று, madurai-யிலே மிகவும் பிரமாண்டமான முறையிலே muruga pakthargal manadu எதிர்பார்த்ததை விட மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. மாநாட்டில் பங்கேற்ற மக்கள் ஏற்கனவே ஐந்து லட்சம் மக்கள் பங்கேற்பார்கள் என்று கூறப்பட்டிருந்த நிலையில் அதைவிட அதிகமான மக்கள் பங்கேற்று சிறப்பித்தார்கள். நிகழ்ச்சிகள் துவங்குவதற்கு முன்பாகவே இருக்கையில் அமர்ந்த முருக பக்தர்கள் இறுதியாக கந்த சஷ்டி கவசம் முடிந்த பின்னர்தான் சேரை விட்டு எழுந்தார்கள். இந்த மாநாட்டில் பங்கேற்ற முருக பக்தர்கள் அருகருகே அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்களிடம் நன்கு பழகி உறவினர்கள் போல நடந்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் கலந்து கொண்ட இந்த மாநாட்டில் ஒரு சிறிய அசம்பாவிதமும் நடைபெறாமல் காவல்துறை ஒருவர் கூட அரங்கத்திற்குள் இல்லை. அனைவரும் ரோட்டில் வெளியில்தான் நின்றார்களே தவிர உள்ளேயில் எந்த ஒரு காவல்துறையும் பாதுகாப்பு அளிக்கவில்லை, பாதுகாப்பும் அங்கு தேவைப்படவில்லை. மாநாட்டில் கலந்து கொண்ட முருக பக்தர்கள் நிகழ்ச்சி முடியும் போது தன்னுடைய இருக்கைகளை தாங்களே வரிசையாக ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி வைத்துவிட்டு அங்கே மைதானத்தில் கிடக்கக்கூடிய குப்பைகளையெல்லாம் அகற்றிவிட்டு சுத்தப்படுத்திவிட்டு தான் சென்றார்கள். மாநாட்டில் பங்கேற்ற முருக பக்தர்கள் உணவு மற்றும் வாகன தேவைகளை அவர்களாகவே பூர்த்தி செய்து கொண்டார்கள்.